ஒரு ஆள் தூக்குனாலே முடிஞ்சு, ஆனா நாலு பேர் தூக்கிட்டு போய் வலுக்கட்டாயமா இழுத்து இந்த முதுவெல்லாம் போட்டு நசுக்கி இப்படி போட்டு பிரஸ் பண்றாங்க. அதுல ஒரு லேடி என் முடிய புடிச்சு இப்படி இழுத்து அப்படி தர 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 தரன்னு பஸ்ல ஏத்தி விடுறாங்க. ஒரு போலீஸ்கார் பின்னாடி ஒரே குத்து முதுகுல. அவ்வளோ கேவலமாவா போயிட்டு நாங்க குப்பை வாடுறவங்க எங்க கிட்ட ஏன் அவங்க வீராப்பு காமிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
இன்னையோட வந்து நூத்தி முப்பத்தஞ்சு நாள் எங்களுக்கு வேலை இல்லை. அஞ்சு மாசமா நாங்க வேலை இல்லாத ரெண்டாயிரம் குடும்பமும் வீட்டில தான் இருக்கோம்.
பதினஞ்சு வருஷத்துல எங்களுக்கு ஒரு பிஎஃப் கிடையாது, இஎஸ்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எதுவுமே இல்லை, உன்னுடைய வாழ்வாதாரமே இல்லை, உன்னோட அடையாளமே கிடையாதுன்ட்டு அழிச்சிட்டு ஒரு புதுசாக ஒரு ராம்கி என்ற ஒரு நிறுவனத்தை கொண்டு வந்துட்டு அதில் போயிட்டு எங்களை விட்டுட்டு நீங்கள் போய் அதில் வேலை செய்யுங்க சொல்கிறீங்க. அவன் எங்களை எடுக்கும் போது அவருடைய ஒரு ஆர்டர் காப்பி ஒன்று தராங்க. அதில் ஒரு பத்து கிட்ட என்ன இருக்குன்னா, எங்களை எப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வேலையை விட்டு எடுக்கலாம் என்ற ஒரு கோரிக்கைங்க தான் அவங்க எல்லாமே போட்டிருக்காங்க.
முன்னறிவிப்பே இல்லாம அவங்க வந்து சொன்னாங்க. நாங்க என்ன கேட்டோம், நாங்க வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் இப்பதான் வாங்க ஆரம்பிச்சோம். நாலு நாள் அவர் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சம்பளம் வந்தது. அதை வாங்கி எங்களால முழுசா கூட அனுபவிக்க முடியல. அதுக்குள்ள அப்படியே ராம்கிக்கு கொடுத்துட்டாங்க.
இதே பூர்வ கொடி சென்னையில தான் போராடுறோம். முதல்வர் ஐயாவும் இந்த சென்னையில தான் இருக்கிறாரு. எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு இது வரைக்கும் எந்த அதிகாரியும் முன்ன வரல. அவ்வளோ போலீஸு, இரநூறு போலீஸு, வெறும் லேடிஸுங்க தான். அப்படியே உள்ள வந்து ஒரு தீவிரவாதிகளை தாக்குற போல வந்து அப்படியே அடிச்சு முடிய புடிச்சு ஈர்த்து தூக்கி விசிறி வெளியே கடாசுறாங்க எல்லாரையும். அவ்வளோ அராஜகம் நடக்குது. பூர்வ கொடி சென்னையில இப்படி நடக்குது. நாங்க யாரு? இந்த சென்னையில பிறந்தவங்க தானே. எங்களுக்கு ஓட்டு உரிமை மட்டும்தான் இருக்குதா?
ஒரு ஆள் தூக்குனாலே முடிஞ்சு, ஆனா நாலு பேர் தூக்கிட்டு போய் வலுக்கட்டாயமா இழுத்து இந்த முதுவெல்லாம் போட்டு நசுக்கி இப்படி போட்டு பிரஸ் பண்றாங்க. அதுல ஒரு லேடி என் முடிய புடிச்சு இப்படி இழுத்து அப்படி தர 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 தரன்னு பஸ்ல ஏத்தி விடுறாங்க. ஒரு போலீஸ்கார் பின்னாடி ஒரே குத்து முதுகுல. அவ்வளோ கேவலமாவா போயிட்டு நாங்க குப்பை வாடுறவங்க எங்க கிட்ட ஏன் அவங்க வீராப்பு காமிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இதே மாதிரி எங்க பெண்களோட போராட்டம் அதிகரிச்சுட்டே போனா நாளுக்கு நாளா நாங்க என்ன செய்யறது? இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு போராட்டத்துல அதிகமா இது பண்ணாங்கன்னா கூட நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க மட்டும் விடியல் பெண்ணு மகளிருங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. விடியல் பஸ்ன்றீங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுல போடுறீங்க, உதவித்தொகை செய்றீங்க, எல்லாமே எங்களுக்கு சேரன்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கே நீங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. நாங்க இன்னும் அவ்வளவுப்பட்ட பாவப்பட்ட ஜென்மம் நாங்க.
பத்து மண்டலம் விட்டாச்சு. இந்த அஞ்சு மண்டலத்தை நான் வந்ததை பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனாலதான் தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம். அவரு இது போல செய்வாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஒரு சராசரி வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பிச்சிருக்கோமே, உடனே அது இல்லை, எங்க உங்க எங்கள் கனவு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீங்கெல்லாம் இவ்வளோதாண்டான்ற மாதிரி இந்த சமத்துவம் சமூக நீதி பேசுகிற இந்த அரசாங்கம் எங்களுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் போ, இவ்வளோதான், உங்களை வந்துட்டு ஒரு துஷ்டமாக குப்பை ஆள்ற நீங்கள் குப்பை தாண்டான்ற மாதிரி எங்களை தூக்கி விசிறி அடிச்சிட்டாங்க.
என்னோடய பேர் வந்து புஜிபாபு. நான் ஆறாவது மண்டலத்தில் தூய்மை பணியாளராக வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ கடந்த ஒரு ஏழாம் மாதம் முப்பத்தொன்னாந்தேதி வரையும் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். எட்டாம் மாதம் ஒன்றாந்தேதி எங்களை வேலை இல்லை, உங்களுக்கு ராம்கீழ போயிட்டு நீங்கள் வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அது எங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட நாங்கள் இதே வேலையை தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த வேலையை தொடர்ந்து நாங்கள் ரொம்ப மனசார நாங்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். இந்த வேலை செஞ்சிட்ருக்கும் போது எங்களுக்கு பிடிச்ச நாங்கள் வேலை செய்கிற ஒன்று, இன்னொன்று வந்து எங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பி தான் இருக்குது. எங்களுக்கு வேறு வேலை தெரியாது, வேலை வேலைக்கு நாங்கள் போனதில்லை இது வரையும். நான் பதினஞ்சு வருஷம் செய்கிறேன்னா இப்போ எனக்கு முப்பத்தாறு வயசு ஆகுது. முப்பத்தாறு வயசு ஆகும்போது நான் எத்தனை வருஷமாக நான் இந்த வேலையில் எத்தனை வயசில் வேலைக்கு வந்திருப்பேன்றதை பார்த்துக்குங்க. அவ்வளோ இருந்தாலும் செஞ்சுட்டு நான் செய்யும் போது எங்களுக்கு அரசாங்கத்துக்கு கீழே இருந்து தான் எங்களுக்கு சேலரி வந்துருந்துச்சு. சென்னை மாநகராட்சி கீழே இருந்து தான் எங்களுக்கு சேலரி வந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு போடுற சேலரியும் பர்மனெண்ட் நிரந்த நிரந்தர தொழிலாளிக்கு போடுற சேலரியும் ஒரே ஆள் ஏ ஸ்கொயர் மூலியமாக தான் எங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நாங்கள் கவர்மெண்ட் கீழே தான் நாங்கள் வேறு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பதினஞ்சு வருஷத்தில் எங்களுக்கு ஒரு பிஎஃப் கிடையாது, இஎஸ்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி எங்களுக்கு பிஎஃப் இஎஸ்சி பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு இந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வச்சு கைக்கு வந்திருக்கும். என்னுடைய வயது முதியவர்களாக இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த அஞ்சு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி ஒரு பொட்டி கடையோ எதையோ ஒன்று போட்டு சொந்த சுய தொழிலாக ஒன்று ஆரம்பித்து அவங்க அதில் உக்காந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லை, உன்னுடைய வாழ்வாதாரமே இல்லை, உன்னோட அடையாளமே கிடையாதுன்ட்டு அழிச்சிட்டு ஒரு புதுசாக ஒரு ராம்கி என்ற ஒரு நிறுவனத்தை கொண்டு வந்துட்டு அதில் போயிட்டு எங்களை விட்டுட்டு நீங்கள் போய் அதில் வேலை செய்யுங்க சொல்கிறீங்க. அவன் எங்களை எடுக்கும் போது அவருடைய ஒரு ஆர்டர் காப்பி ஒன்று தராங்க. அதில் ஒரு பத்து கிட்ட என்ன இருக்குன்னா எங்களை எப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வேலையை விட்டு எடுக்கலாம் என்ற ஒரு கோரிக்கைங்க தான் அவங்க எல்லாமே போட்டிருக்காங்க.
இன்னையோட வந்து நூத்தி முப்பத்தஞ்சு நாள் எங்களுக்கு வேலை இல்லை. அஞ்சு மாசமா நாங்க வேலை இல்லாத ரெண்டாயிரம் குடும்பமும் வீட்டுல தான் இருக்கோம். எங்களுதுல வந்து நிறைய மகளிர் தான். அந்த மகளிர் வந்து ஹஸ்பண்ட் இல்லாத விடோஸ் இருக்காங்க, சிங்கிள் மதர் இருக்காங்க, வீட்டுல வந்து ட்ரிங்க்ஸ் பண்ற ஹஸ்பண்ட் கிட்ட வாழுறவங்களும் இருக்கிறாங்க. எங்களுக்கும் பசங்க இருக்கு. எங்க குடும்பம் வந்து சின்ன சின்ன குடும்பமா தான் இந்த சம்பளத்தை வச்சு மட்டுமே வாழுறவங்க. எங்களுக்கு வந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து எங்க வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க போய் பார்க்கும் போது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அங்க வந்து ராம்கியோட ஆளுங்க தான் உள்ள இருந்தாங்க. என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து ரெண்டு நாள்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், உங்க பேரு சொல்லுங்க. அப்ப நாங்க கேட்டோம், நாங்க வந்து எப்பவுமே ரெகுலரா வேலை செய்யறது தானே, நாங்க வந்து என்யூஎல்எம் ஸ்டாஃப் தானேன்னு நாங்க கேட்டோம். இல்ல உங்க பேரை சொன்னீங்கன்னா ரெண்டு நாள்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், நீங்க வந்து ராம்கில சேர்ந்துக்கணும், உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு சொன்னாங்க. முன்னறிவிப்பே இல்லாம அவங்க வந்து சொன்னாங்க. நாங்க என்ன கேட்டோம், நாங்க வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் இப்பதான் வாங்க ஆரம்பிச்சோம். நாலு நாள் அவர் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சம்பளம் வந்தது. அதை வாங்கி எங்களால முழுசா கூட அனுபவிக்க முடியல. அதுக்குள்ள அப்படியே ராம்கிக்கு கொடுத்துட்டாங்க.
இதோட அஞ்சு மாசமா எங்கள் வேலையை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சென்னை மாநகராட்சியில். சென்னை மாநகராட்சியில தான் நாங்கள் வேலை செஞ்சோம். அந்த வேலையை வந்து எங்களுக்கு கொடுக்காம அஞ்சு மாசமா நாங்கள் போராடுறோம். இதே பூர்வ கொடி சென்னையில தான் போராடுறோம். முதல்வர் ஐயாவும் இந்த சென்னையில தான் இருக்கிறாரு. எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு இது வரைக்கும் எந்த அதிகாரியும் முன்ன வரல. நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு போராடின்னு இருக்கிறோம். எங்க மனு கொடுக்க போனாலும் அரெஸ்ட், எங்க பேச்சுவார்த்தைக்கு போனாலும் அரெஸ்ட். நேத்து கூட தலைமைச் செயலகத்துக்கு நாங்க மனு கொடுக்கறதுக்கு தான் போனோம். அங்க போலீஸா வலுக்கட்டாயமா எங்களை ஈர்த்து அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல அடைச்சி எங்களை வந்து நைட்டு ஒரு மணிக்கு அவ்வளோ போலீஸு, இரநூறு போலீஸு, வெறும் லேடிஸுங்க தான் அப்படியே உள்ள வந்து ஒரு தீவிரவாதிகளை தாக்குற போல வந்து அப்படியே அடிச்சு முடிய புடிச்சு ஈர்த்து தூக்கி விசிறி வெளியே கடாசுறாங்க எல்லாரையும். அவ்வளோ அராஜகம் நடக்குது. பூர்வ கொடி சென்னையில இப்படி நடக்குது. நாங்க யாரு? இந்த சென்னையில பிறந்தவங்க தானே. எங்களுக்கு ஓட்டு உரிமை மட்டும்தான் இருக்குதா? எங்களுடைய கோரிக்கை நான் நியாயமான கோரிக்கை. நாங்க வேற எதுவுமே கேட்கல. நாங்க செஞ்ச இந்த வேலையை எங்களுக்கு திரும்ப கொடுன்னு தான் கேட்கிறோம். எங்க வேலைக்கான ஊதியத்தை தான் கேட்கிறோம். எங்க வேலைக்கான அங்கீகாரத்தை தான் கேட்கிறோம். முதல்வர் சொல்றாரு, மாண்புமிகு முதல்வர், பத்து மண்டலம் விட்டாச்சு, இந்த அஞ்சு மண்டலத்தை நான் வந்ததை பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனாலதான் தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம். அவரு இது போல செய்வாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
இன்னைக்கு வந்து பதில் சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து பதில் சொல்லுவாங்க, நாளான்னைக்கு வந்து பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளா உட்காந்தோம். அதுக்கு மேல எங்கனால உடம்பு எங்களுக்கு ஒத்துழைக்கல. எனக்கு வந்து லோ பிபி ஆகி கேர் ஆகி விழுந்துட்டு உடனே ஜிஹெச்சுக்கு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்க வந்து ஐசியூ எமர்ஜென்சி வார்டுல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஐசியூல ஒரு நாள் ஃபுல்லா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நார்மல் வார்டுக்கே மாத்துனாங்க. என்ன சொல்றது, எங்களுக்கு உள்ள இன்னமும் எங்களுக்கு தண்ணி இறங்க மாட்டேங்குது. ஒரே வாமிட்டு, லூஸ் மோஷன் ஆகுது. இங்க ஃபுல்லாவே புண்ணா இருக்குது. ஸ்கேன் எடுத்து பார்த்தா பதினஞ்சு நாளும் நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரவே இல்லை. ஏன் வர மாட்டாங்கன்றது எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து போராடிட்டு நேத்து வந்து பாத்தீங்கன்னா மனு கொடுக்க போலான்னு சொல்லிட்டு நாங்க போனோம். அங்கேயும் அவ்வளோ பிடிச்சி அராஜகம் பண்ணி அடிச்சு உதைச்சி உடனே நாலு பேர் என்னை தூக்குறாங்க. என்ன ஒரு ஆள் தூக்குனாலே முடிஞ்சு, ஆனா நாலு பேர் தூக்கிட்டு போய் வலுக்கட்டாயமா இழுத்து இந்த முதுவெல்லாம் போட்டு நசுக்கி இப்படி போட்டு ப்ரெஸ் பண்றாங்க. இந்த மாதிரி போட்டு அழுத்தி எடுத்துட்டு போயிட்டு பஸ்ல உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் ஒரு மண்டபத்துல விடுறாங்க. அங்க வந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்கல. நாங்களே கேட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு இது பண்ணாங்க. நைட்டு ஒரு மணி இருக்கும். அந்த மாதிரி அராஜகம் நான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ண இடத்துல நான் பார்த்தது கிடையாது. நாங்க பயத்துல கதவை சாத்திக்கிட்டோம், என்ன பண்ண போறாங்களோ என்ன இதுன்னு தெரியும். ஏன்னா அவ்வளவு ஃபோர்ஸான போலீஸ்லாம் நிறைய நைட் இறக்க இறக்குனாங்க. அந்த இடத்துல ராயபுரம் மண்டபத்துல நாங்க இருந்தோம். நாங்க அவ்வளவு எப்படியும் ஒரு ஐநூறு போலீஸ்க்கு மேலேயே இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலேயே இருப்பாங்க போலீஸ். அந்த கதவை இப்படி புஷ் பண்ணி இப்படி தள்ளாங்க பாருங்க, நாங்க எல்லாருமே விழுந்துட்டோம். அதுல ஒரு லேடி என் முடிய புடிச்சு இப்படி இழுத்து அப்படி தர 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 தரன்ட்டு பஸ்ல ஏத்தி விடுறாங்க. ஒரு போலீஸ்கார் பின்னாடி ஒரே குத்து முதுகுல. எங்களுக்கு அவ்வளோ கேவலமாவா போயிட்டு நாங்க குப்பை வாடுறவங்க எங்க கிட்ட ஏன் அவங்க வீராப்பு காமிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. வீட்டு சூழ்நிலை ஒரு பக்கம், ஹவுஸ் ஓனர் தொல்லை ஒரு பக்கம், வீட்டு வாடகை ஒரு பக்கம். எங்களுக்கு அஞ்சு நா அஞ்சு மாசமா எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க என்னங்க தப்பு பண்ணோம் அப்படி ஏன் எங்க கிட்ட உங்க ஈகோவை காமிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
நாங்கள் இருக்கிறது முழுக்க ஸ்லம்பு ஏரியா. கேம் கார்டன்னா எல்லாருக்கும் தெரியும். எங்க கேம் கார்டன்ல ஒன்றரை ஆள் தண்ணின்னா கூட நான் வேலைக்கு நீந்திக்கின்னு போவேன். நான் வந்து பதினாறு வருஷமா வேலை செய்யறேன். நான் வேலைக்கு வரும்போது முப்பது வயசு, எனக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. என் வயசு வாழ்க்கை எல்லாமே குப்பைக்கே அர்ப்பணிச்சிட்டேன். என் வாழ்க்கையே போச்சு. இந்த வேலை இல்லாத அஞ்சு மாசம் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். எனக்கு மூணு பெண் பிள்ளைங்க. இந்த வேலையை நம்பி தான் என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்லது கெட்டதெல்லாம் நான் செய்யணும். எங்க வீட்டுக்காரர் கூலி வேலை தான் செய்யறாரு. என் வேற வேலை அவருக்கும் தெரியாது, எனக்கு வேற வேலை தெரியாது. அஞ்சு மாசமா எங்களுக்கு வேலை இல்லை.
எங்க எங்க போராட்டம் பண்ணாலும் எங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் விடுறாங்க. நாங்க வந்து நூத்தி முப்பத்தஞ்சு நாளா வேலை இல்லாத இருக்கிறோம். இருபத்தஞ்சு நாளா உண்ணாவிரத போராட்டம், இரண்டாம் நிலை போராட்டமா இருக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து கேஎம்சி ஐசி வார்டுல இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வந்து உண்ணாவிரதத்துல இருக்கிறாங்க. இதே மாதிரி எங்க பெண்களோட போராட்டம் அதிகரிச்சுட்டே போனா நாளுக்கு நாளா நாங்க என்ன செய்யறது? இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு போராட்டத்துல அதிகமா இது பண்ணாங்கன்னா கூட நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எங்க போனாலும் எங்களுக்கு கரெக்டா வந்து மோப்பம் பிடிச்சிக்கினே வந்து தூக்கி போலீஸ்காரங்க கூட்டின்னு கொண்டு போறாங்க. நேத்து மூன்றரை மணி வரைக்கும் எங்களை மில்லு மில்லு கேட்டாண்ட உட்கார வச்சிருந்தாங்க. நைட்டு மூன்றரை மணி வரைக்கும் பொம்பளைங்களை ரோட்ல உட்கார வைக்க தகுமா? நீங்க மட்டும் விடியல் பெண்ணு மகளிருங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. விடியல் பஸ்ன்றீங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுல போடுறீங்க, உதவித்தொகை செய்றீங்க, எல்லாமே எங்களுக்கு சேரன்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கே நீங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. நாங்க என்ன அவ்வளவுப்பட்ட பாவப்பட்ட ஜென்மம்? நாங்க நாங்க என்ன பண்ணோம்? எங்க வேலையை தானே நாங்க கேட்கிறோம். எங்க வேலையை கொடுங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? எங்க கஷ்டத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க. நாங்க என்ன இருக்கப்பட்டவங்களா நாங்க வேலை கேட்கறதுக்கு? இல்லாதவங்க தானே எங்க வேலையை கேட்கறோம். நான் என் வேலையை குப்பைக்குன்னே வாழ்ந்துட்டேன். பதினாறு வருஷமா குப்பையில தான் நான் வாருவேன். நான் குப்பை தான் வாருவேன். எனக்கு பெருக்க கூட தெரியாது, குப்பை தான் நான் வாருவேன். இந்த ட்ரை சைக்கிள் இழுத்து இழுத்து இந்த கழுத்து நரம்பு தேஞ்சிச்சு எனக்கு. நாங்க வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்கல. நாங்க ரெண்டாயிரம் குடும்பம், ரெண்டாயிரம் பேர் யோசிக்காதீங்க, ரெண்டாயிரம் குடும்பம்னு யோசிங்க. எங்க புள்ள குட்டிங்களா எங்க போய் நிக்கும்? நாங்க சம்பாரிச்சாதான் எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும், நல்லதை கெட்டது செய்ய முடியும். எங்களுக்கு எல்லாம் நீங்க செய்யணும் ஐயா.
எங்களுக்கு வந்து வேலை வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடின்னு இருக்கிறோம். நாங்கள் எங்கள் நாலு மாதம் வாடகை கட்டல. நாங்கள் வாடகை கட்டாமல் ஹவுஸ் ஓனர் வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. என் பிள்ளைங்களுக்கு படிப்பு இல்லாமல் போயிடுச்சு, ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு வேலைக்கு கூட சாப்பாடு இல்லாமல் இருக்கிறோம் நாங்கள். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வர்தா புயலில் வந்து நாங்கள் தான் தூய்மை பணியாளரை வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறில் வந்து வர்தா புயலில் வேலை செஞ்சுருக்கிறோம். கஜா புயலையும் வேலை செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து கொரோனாவில் வந்து ரொம்ப நாங்கள் தான் இறங்கி வேலை செஞ்சிருந்தோம். செத்த பணத்தை கூட வந்து நாங்கள் தூக்கி போட்டோம் நாங்கள் கூட இருந்து. அப்போ வந்து எங்களை வந்து கடவுளும் நினை சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே தெய்வம் சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இப்போ நாங்கள் வந்து நடு ரோ நடு ரோட்டில் இருக்கிறோம். எங்கள் வேலை வந்து எங்களுக்கு வேணும். அதனால வந்து நாங்கள் வந்து முதலமைச்சருக்கு நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், எங்களுக்கு வேலை கொடுக்கணுங்க. அதுதாங்க எங்களோட கோரிக்கை. ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து நடு ரோட்டில் இருக்குது, இந்த ரெண்டாயிரம் குடும்பம் நடு ரோட்டில் இருக்குது. நீங்கள் தான் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும்.
ஒரு பத்து நாள் உடல்நல சரியில்லாமல் லீவ் போட்டால் வேலையை விட்டு எடுத்துருவேன், அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா உங்களை வேலையை விட்டு எடுத்துருவேன், உங்களுடைய சம்பளத்தை நான் எப்போ வேணாலும் மாற்றி அமைப்பேன்ன்றாங்க. இது வந்து நான் பதினஞ்சு வருஷமா வேலை செய்கிறேன். எனக்கு அவங்க வந்து எனக்கு வேலை கற்றுக் கொடுப்பாங்களாம். பதினஞ்சு வருஷமா நான் இதே வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன், புதுசாக வந்து நான் கற்றுக் கொடுத்த பிறகு நீ வேலை செய்யுன்றாங்க. அதுக்கப்புறம் தான் உன்னை நான் நிரந்தரமாக வச்சுக்கிறதா இல்லையான்றதே முடிவு பண்ணுவேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப எங்களுக்கு வந்து மன உடைச்சலுக்கு ஆகிட்டு, அதுவும் இல்லாமல் பத்தொம்போதாயிரம் ரூபாய் சேலரி தரேன்ன்றாங்க. நாங்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்கோம். அதை வாங்கும் போது அந்த சேலரியும் வந்து எங்களுக்கு உடனே அரசாங்கத்து மூலியமா உடனே கொடுக்கல எங்களுக்கு. நாங்களும் வழக்கு போட்டு உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மூலியமா அதை ஒரு வழக்கு போட்டு அந்த வக்கீல் எங்களுக்கோசம் வந்து பேசி எல்லாம் இது பண்ணி வழக்கு போட்டு அதில் வழக்கு வாதை இது கெளிச்சு அந்த சேலரி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் படிப்படியாக படிப்படியாக ஏறி இப்போதான் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு சராசரி வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பிச்சிருக்கோமே. உடனே அது இல்லை, எங்க உங்கள் எங்கள் கனவு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீங்கள்லாம் இவ்வளோதாண்டான்ற மாதிரி இந்த சமத்துவம் சமூக நீதி பேசுகிற இந்த அரசாங்கம் எங்களுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் போ, இவ்வளோதான், உங்களை வந்துட்டு ஒரு துஷ்டமாக குப்பை அள்ளுற நீங்கள் குப்பை தாண்டான்ற மாதிரி எங்களை தூக்கி விசிறி அடிச்சிட்டாங்க.
எங்களோட தாய் வீடு தான் எங்க சென்னை மாநகராட்சி. அது வந்து எங்க தூய்மை பணியாளருக்கான எங்க வீடு, அது எங்க தாய் வீடு. எங்களை கேட்டா அங்க போய் நாங்க உட்கார்ந்தோம். உட்கார்ந்து பதிமூணு நாள் ஆச்சு. அந்த பதிமூணு நாளைக்கும் யாரும் எங்களை வந்து பார்க்கல. வந்து அவங்களுக்குள்ளவே மீட்டிங் போட்டு பின்னாடி பக்கம் தான் ஓடினாங்க. நாங்க அத்தனை லேடிஸும் வீட்டுல இருக்கிற குடும்பத்தை விட்டுட்டு அத்தனை ஜென்ஸும் அதே பிளாட்ஃபார்ம் வாசல்ல தான் உட்கார்ந்து நின்னோம். ஆனா எங்களை பத்தி எந்த பதிலுமே அவங்க ஒன்னும் சொல்லல. அதுக்கு அடுத்து என்ன நடந்ததுன்னா, எங்களை அன்னைக்கு நைட் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆகஸ்ட் பதிமூணு அரெஸ்ட் பண்ணாங்க. நைட் எப்போ பாரு எப்போ அரெஸ்ட் பண்ணாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் எங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி எத்தனை பேர் ரெண்டு மணிக்கு நடு ரோட்ல இறக்கிடுவாங்க. ஆனா எதுக்கு இறக்குறாங்கன்னே தெரியாது. நாங்க மனு கொடுக்க போனா கூட அந்த மனுவை கொடுக்க விட மாட்டாங்க. எங்களுக்கு எந்த ஒரு ஒரு பாதுகாப்புமே கிடையாது. எதுக்கு காவல்துறை? எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு தான் காவல்துறை. ஆனா வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ரெண்டு மண்டலத்தை எந்த அறிவிப்பும் இல்லாத அவர் வந்து தனியார் மையத்துக்கு போயிட்டார். எங்களுக்கு தனியார்ல செய்ய விருப்பம் இல்லை. நாங்க பதினஞ்சு வருஷமா நாங்க செஞ்சோம். நாங்க எதுக்கு இப்ப போய் தனியார்ல போயிட்டு நாங்க கஷ்டப்படணும்? எங்களுக்குன்னா வேலை தெரியாதா? இந்த சென்னையில இத்தனை காலமா மழை அடிக்கும் போது, கொரோனா வரும்போது நாங்க கஷ்டப்பட்டோம்.
நாங்க என்ன சொல்றோம், குமரகுருபரனும் ஐஎஸ் கார்த்திகேயனும் ஏன் முற்றுகையா இருக்கிறீங்க? ஏன் ஒரு பதில் சொல்ல மாட்டீங்க? அவங்கனாலதான் எங்க வாழ்வே போகுது. இங்க நல்ல அதிகாரியா எங்க பேச்சுவார்த்தைக்கு ஏன் வர மாட்டாங்க? ஏன் அவங்க தடையா இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. ஏன் தடை பண்றாங்கன்றது தெரியல.
நாங்க எப்ப போனாலும் அரெஸ்ட் தான். இப்ப இந்த மாசத்திலேயே மூணு அரெஸ்ட் ஆயிட்டோம். இந்த டிசம்பர் பிறந்து மூணு அரெஸ்ட் ஆயிட்டோம் நாங்க. நேத்து மூணே முக்கால் வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடே கொடுக்கல. நாங்களே தண்ணி கேக்குறோம், சாப்பாடு கேக்குறோம். எங்களை வெளியிலேயே கூட விடல. நாங்க வெளியில எல்லாம் அனுப்புங்க, நாங்க சாப்பிட்டு வரோம் கூட எங்களை வெளியில அனுப்பல. அதே மாதிரி நைட்டு கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணி பிஎன்சி மில்லு குவார்டர்ஸுக்கு முன்னாடி பிரிட்ஜி, புது பிரிட்ஜாண்ட மூணே முக்கால் வரைக்கும் எங்களை உட்கார வச்சிருக்காங்க. அந்த பனியில நாங்க உட்கார்ந்துன்னு இருக்கிறோம். ரோட்ல நடு ரோட்ல பெட்ரோல் பங்காண்ட எங்களை உட்கார வச்சிருக்காங்க மூணே முக்கால் வரைக்கும். கேட்டாக்கா நீங்க மறையும் மறுபடியும் ரிப்பன் பில்டிங்ல போய் மறியல் பண்ண போறீங்களா, அதனால உங்க உட்காருங்க அப்படின்னு எங்களை உட்கார வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தா எப்படி ஐயா நாங்க பெண்கள் மொத்தம் ஆ எங்க வீட்டுல இருக்கிறவங்க ஒரு நல்லவரா இருக்கதா ஆச்சு. இதே ஒரு சந்தேகப்படுற கணவரா இருந்தாலும் ஒரு குடிகார கணவரா இருந்தா எங்க வாழ்க்கை போறதுக்கு எதினா வேலையும் போகணும், எங்க குடும்பமும் போகணும், எங்க வாழ்க்கையும் போகணுமா? நாங்க நடுத்தருல தான் வந்து நின்னுட்டோம். இன்னும் எங்க வாழ்க்கை நடுத்தருவா ஆயிடும். எங்க எங்க சூழ்நிலை அறிஞ்சு எங்களுக்கு வேலையை கொடுங்க ஐயா.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.